எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் வருகிறார் கலங்காமல். ஏன் கலங்கக்கூடாது? அபூபக்கர் கலங்கினால் அவ்வளவுதான். எல்லா சஹாபாக்களும் கலங்குகிறார்கள். எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் கலங்காமல் வருகிறார். அப்படித்தான் அல்லாஹ் அபூபக்கருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தினான். அந்த நேரத்திலே அபூபக்கருடைய தன்மை என்ன? எளிமையானவர், எப்போதுமே கலங்கக்கூடியவர். ஆனால் அபூபக்கர் அந்த நேரத்திலே கலங்காமல் வருகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கஃன் துணியை எடுத்துவிட்டு நெற்றிகளை முத்தமிட்டு சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, உயிரோடு இருக்கும் போதும் மணந்தீர்கள், இப்போதும் மணக்கிறீர்கள். வெளியிலே வருகிறார். ஏன், என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உமர் சொல்கிறார், ரசூலுல்லாஹ் இறந்தால் என்று சொன்னால் வெட்டி விடுவேன் தலையை என்று. உட்காரு உமரே, உட்காரு. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃப இம்மாத அவ் குத்தில இன்கலபதும் அலா அகாபிக்கும். முஹம்மதும் இறப்பார் அல்லது கொல்லப்படுவார் என்ற வசனத்தை உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஓதுகிறார்கள். கையில் இருந்த வாள் அப்படியே உமருக்கு கீழே விழுகிறது. உமர் அப்படியே சாய்கிறார் கீழே. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். மதீனா ஸ்தம்பிக்கிறது, உலக நாடுகள் ஸ்தம்பிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமாகிவிட்டார்கள் என்ற செய்தியை கேட்டு உலகமே கொதித்துக் கொண்டிருக்கிறார்.